வணக்கம். சிம்மராசி பூரம் நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2027 வரை. வருகின்ற 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். சனி பகவான் பெயர்ச்சி பெற்றதும் ஆட்டி படைக்கப் போகும் அஷ்டமத்து சனி. பொதுவாக அஷ்டமத்தில் சனி வந்தாலும், அஷ்டமத்தில் குரு வந்தாலும், அஷ்டமத்தில் ராகு கேது வந்தாலும் பல வகையிலும் கஷ்ட நஷ்ட துன்ப பிரச்சனைகளாகவே இருக்கும் வாழ்க்கை என்பது. சிம்மராசி பூரம் நட்சத்திரக்காரர்கள் மிகவும் விழிப்புடனும் பொறுமையுடனும் இருந்து, இந்த பதிவுன்னு கிடையாது, எந்த பதிவாக இருந்தாலும் அஷ்டமத்தில் சனி வந்தால் கஷ்டங்கள் இல்லாமல் இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்காது. ஆனால் இது வயதுக்கு தக்கவாறு, நீங்கள் செய்கின்ற தொழிலுக்கு தக்கவாறு பாதகங்களை கொடுக்கும். இந்த பாதகங்களை கூட கொடுப்பதற்கு பாதகமே இல்லாமல் இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்காது. சொந்த ஜாதகத்தில் தசா வலிமையாக இருந்துவிட்டால் தசாவுக்குள் நடக்கக்கூடிய அந்தர சூட்சமங்கள் புத்தி நல்ல நிலையில் இருந்துவிட்டால் பாதகங்கள் இருக்கும், மீண்டு வருவதற்குண்டான வழியாக இருக்கும். சோதனை காலம்தான், நஷ்டங்கள் இல்லாமல் இருக்காது சனி பகவான் அஷ்டமத்தில் வந்தால். சனி பகவான் 2.5 ஆண்டு காலமும் பாதகமான பலன்களை தந்து விடுவாரா என்றால் அப்படி கிடையாது. சனி பகவான் மட்டும் இத்தகையான செயல்களை செய்வது கிடையாது. ராகு, கேது, குரு பகவானும் பாதகத்தில் இருக்கும்போது அதிகப்படியான தொல்லைகளை கொடுப்பார். என்னென்ன தொல்லைகளை கொடுப்பார், யாருக்கெல்லாம் கொடுப்பார்?
இப்பொழுது சிம்ம ராசியில் இருப்பது மகம் நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்திற்கு பாதகத்தை செய்வார். அடுத்ததாக வருவது பூரம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் தான் சனி பகவானுக்கு நட்பு கிரகமாச்சே, அது எப்படி பாதகத்தை செய்வார் என்கின்ற கேள்வி வரும். சனி பகவானுக்கு நட்பு கிரகமாக இருந்தாலும் சரி, சனி பகவானின் சொந்த ராசி என்று சொல்லக்கூடிய மகர கும்பமாக இருந்தாலும் சரி, அவர் கெட்ட இடத்திற்கு வந்தால் கெடு பலன்கள் நடக்காமல் இருக்காது. அவருடைய சொந்த ராசி தானே மகரம் கும்பம். என்ன பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்கன்றது, எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்றதை கேட்டால் தான் தெரியும். கெண்டக சனியில் தவறுகளை செய்ய வைப்பார், தப்பாட்டம் ஆட வைப்பார், போகாத ஊருக்கு பயணங்களை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். எது நல்ல உறவு எது கெட்ட உறவு என்பதை புரியாமல் கெட்டவர்களிடத்தில் அகப்படுவது, கெட்ட விஷயங்களை செய்வது, பண பரிவர்த்தனை செய்வது, நம்பி பொருட்களை கொடுப்பது, இது எல்லாமே கெண்டக சனியில் செய்ய வைப்பார். யாருடைய பேச்சோ கேட்டு நீங்கள் அதிகப்படியாக வருமானத்திற்காகவோ அல்லது உங்களுடைய சூழ்நிலைக்காகவோ சில தவறுகளை செய்ய வைப்பார். அஷ்டம சனியில் அகப்பட்டு கொள்ள வைப்பார். இதுதான் சனி பகவான் செய்வது. சிறு பிள்ளைகளாக இருப்பவர்களுக்கு நோயின் பிரச்சனையும் சில பிரச்சனைகளும் இருக்கும். படிக்கின்ற பிள்ளைகளுக்கு படிப்பில் ஆர்வம் குறையும், அல்லது அவர்கள் படிக்கின்ற இடத்தில் பிரச்சனைகள் மேல் பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு சில சங்கடமான விஷயங்கள் இருக்கும், பாதகமும் இருக்கும் சாதகமும் இருக்கும், மன நிம்மதி மட்டும் இருக்காது. ஆனால் திருமணமாகி குடும்பத்துடன் இருப்பவர்களுக்கு கடுமையான போராட்டங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில் கொண்டு வந்து விட்டு விடுவார். ஏன் குடும்பத் தலைவனுக்கும் தலைவிக்கு மட்டும் இப்படி ஒரு பாதகம்னு கேட்டீங்கன்னாக்கா, குடும்பத்தையே கட்டி காக்க வேண்டிய பொறுப்பில் இருப்பவர்கள் நீங்கள்தான். அல்லது வியாபாரம் செய்பவர்கள், சொந்த தொழில் செய்பவர்கள், அடுத்தது அரசாங்க ஊழியர்களாக இருப்பவர்கள், உங்களுக்கு மேலதிகாரிகளின் கோபமும் செய்யாத தவறுகளுக்கு சில தண்டனைகளும் அல்லது தவறே செய்திருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அகப்பட்டு கொண்டு பல வகையிலும் சிக்கல்களை சந்திப்பது. சிக்கல்கள் என்பது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நிலையில் செயல்படும்.
அது என்ன விஷயம்னு கேட்டிங்களானாக்கா, ஒரு நிலை உங்களுக்கு ஆரம்ப தசா சுக்கிர தசா. சுக்கிர தசா முடிந்தவுடன் உங்களுக்கு வருவது சூரிய தசா. சூரிய தசா முடிந்தவுடன் சந்திர தசா, செவ்வாய் தசா, ராகு தசா என்று தசாக்கள் மாறுபடும். அந்த தசாவாகப்பட்டது உங்களுக்கு பாதகமாக இருக்கா, சாதகமாக இருக்கா, பிரச்சனைகள் வந்தால் பிரச்சனையை உங்களால் எதிர்கொள்ள முடியுமா முடியாதா என்பதை முடிவு செய்ய வேண்டியது அந்த தசா மட்டும்தான். அந்த தசாவில் நடக்கக்கூடிய புத்தி. இந்த நிலையில் இருக்கும்போது தொழில் நஷ்டம் வருதுன்னு கேட்டிங்கனாக்கா தசா சரியில்லைன்னு அர்த்தம். தாங்க முடியாத கஷ்டங்கள் வருதுன்னு கேட்டிங்கனாக்கா தசா சரியில்லைன்னு அர்த்தம். சனி பகவான் பெயர்ச்சி பெற்று அஷ்டம சனியாக போகும்போது உங்களுக்கும் ஒரு நல்ல காலம் இந்த அஷ்டம சனியிலையும் இருக்குது. ஆனால் சனி பகவான் மாறுவதற்கு 6 மாதங்களுக்கு முன்பதாகவே உங்களுடைய வாழ்க்கை பாதையை திசை திருப்பி விடுவார். நடப்பதெல்லாம் உங்களுக்கு கனவாகவே இருக்கும். இதெல்லாம் நடக்குமா நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு கஷ்டங்களை கொடுத்து விடுவார், நஷ்டங்களை கொடுத்து விடுவார். சனி பகவான் 2.5 ஆண்டு காலமும் தொடர்ந்து கஷ்டங்களை கொடுப்பதில்லை. அவர் கொடுப்பது 6 மாத கஷ்டங்களாக இருந்தாலும் 30 வருஷம் மறக்க முடியாத அளவுக்கு வீழ்ச்சிகளையும் நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் உறவு சிக்கல்களையும் நம்பிக்கை துரோகங்களையும் நம்பியவர்கள் ஏமாற்றுவது, கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படுவது, நல்ல நண்பர்களாக இருந்தாலும் புரிந்து கொள்ள முடியாமல் உங்களை விட்டு விலகுவது, பிரச்சனைகள் மேல் பிரச்சனைகள் வருவது, இத்தகையான பாதகங்களை சனி பகவான் செய்வார். இதுவே தசா சரியில்லாமல் பாதக தசாவாக இருந்தால், கடுமையான பாதகத்தை தரக்கூடிய தசாவாக அமைந்துவிட்டால் காவல்துறையில் கால் பதிக்கக்கூடிய சூழ்நிலை கூட ஒரு சிலருக்கு வந்துவிடலாம். கவனிக்கணும். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் பாதகத்தை தரக்கூடிய தசாவாக அமைந்துவிட்டால் காவல்துறையில் கூட கால் பதிக்கக்கூடிய சூழ்நிலையாக ஏற்பட்டுவிடும். தசா சரியில்லைன்னா தான். இதை கேட்டுட்டு அஷ்டம சனியில் இருக்கிற சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் மொத்த பேருமே காவல்துறையில் கால் பதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து விடுமான பயமெல்லாம் வேணாம். தசா சரியில்லாமல் போனால் தான் இப்படி ஒரு பாதகத்தை தரும். இதே உங்களுடைய ஜாதகத்தில் தசா நல்ல நிலையில் இருந்துவிட்டால் பாதகம் இருக்கும், மீண்டு வருவதற்குண்டான வழியும் இருக்கும். ஆகையால் பூரம் நட்சத்திரக்காரர்கள் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், கெட்ட நேரம் வந்தாச்சு, இதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியை நாம் தேடணும். பரிகாரங்கள் என்பது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வணங்கி வருவதும், அருகில் உள்ள சிவனாலயங்களுக்கு சென்று கருவறை தீபம் ஏற்றுவதும், ஏழை எளிய மக்கள் என்று சொல்லக்கூடிய ஊனமுற்றவர்கள், முதியோர் ஆசிரமம், அநாத இல்லங்களுக்கு சென்று உடையோ உணவோ கொடுத்து வந்தால் இந்த மாதம் கொடுத்துட்டு அடுத்த மாதமே பலனை எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, அஷ்டம சனி என்பது 2.5 ஆண்டு காலம் 30 மாதம். 30 மாதத்தில் உங்களுக்கு பாதகங்கள் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் சிறு சாதக பலன்களாவது கொடுத்து உங்களை காப்பாற்றி விடுவார். உடல் நலத்தில் மிக கவனம் தேவை. செய்யும் தொழிலில் வளர்ச்சியும் உங்களுக்கு எதிர்பார்க்கின்ற அளவிற்கு வருமானமும் குறைந்து காணப்படும். நம்பியவர்களே உங்களுக்கு ஏமாற்றத்தை தரலாம். நம்பிக்கையானவர்களே உங்களுக்கு துரோகங்களை செய்யலாம். இந்த பாதகமான நிலையிலிருந்து மீண்டு வர வேண்டுமென்றால் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வணங்குவது, அருகில் உள்ள சிவனாலயம் சென்று வருவது, ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வது, பொறுமையாக இருப்பது. அது மட்டும் இல்லாமல் எது நடந்தாலும் இந்த 2.5 ஆண்டு காலம் என்பது மிகவும் கடுமையான காலகட்டம் என்பதினால் விழிப்புடன் இருப்பது. ஆனால் சனி பகவான் பெயர்ச்சியானவுடன் 2 மாதத்தில் குரு பகவான் பெயர்ச்சியாகி 11ஆம் இடத்திற்கு வருவது ஒரு ஆறுதல். சனி பகவான் எத்தகையான பாதகத்தை செய்தாலும் தடுத்து காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் குரு பகவான் அமர்ந்து விடுவார். அப்படி அமரும்போது நஷ்டங்களும் லாபங்களாக மாறும், கஷ்டங்களும் உங்களுக்கு குறைந்து நற்பலன்களை கொடுக்கும். ஆனால் இது முழுமையாக நடக்க வேண்டுமென்றால் உங்களுக்கு ஜாதகத்தில் பாதக தசாவாக இருந்தால் கெடு பலன்கள் அதிகரிக்கும், சாதக தசாவாக இருந்தால் கெடு பலன்கள் இருக்கும். அதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியாகவே இருக்கும் என்று சொல்லி இன்னும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.